மிகப்பெரிய கருத்தியல் படுகொலை. அதிகார பகிர்வு என்பது கிடையாது. உண்மையிலேயே இங்கே 20% பட்டியலின மக்கள். இந்த பட்டியலின மக்களுக்கான பிரதிநிதித்துவம் திமுகவில் இருக்கான்னா கிடையவே கிடையாது. உண்மையான பிரதிநிதித்துவம் என்ன? உண்மையான ஜனநாயகம் என்ன? தலைவர், செயலாளர், பொருளாளர். ஒன்று பிற்படுத்தப்பட்ட சாதிக்கு ஓகே, ரெண்டாவது ஒரு பட்டியலின மக்களுக்கு கொடுக்கணும்ல, ஆக மத சிறுபான்மை மக்களுக்கு கொடுத்துருக்கணும்ல. அப்போ இவர்களுக்கான பிரதிநிதித்துவம் அங்கே மறுக்கப்படுகிறது. அமைச்சர்கள், பொதுப்பணித்துறை அமைச்சரை எந்த ஒரு பட்டியலின மக்களுக்காவது கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. துணை முதல்வர் பதவியை பட்டியலின மக்களுக்கு கொடுத்துருக்கலாமே, அப்பமாவது அவன் படுகொலை செய்யப்படும் போது அவன் பேசியிருப்பானே. இது வந்து உரிமை. இப்போ எதையுமே கொடுக்காம வெறுமனே ஒரு வாக்கு வங்கியாக வச்சுக்கிட்டு இந்த மக்களை படுகொலை செய்து கொண்டு இருக்கிறது இந்த திராவிட முன்னேற்ற கழகம். ஒரு குறிப்பிட்ட சாதிகளை படுகொலை செய்வதற்காக அவர்கள் வளர்த்தெடுக்கப்படுகிறார்கள், வார்த்தெடுக்கப்படுகிறார்கள். இந்த அரசாங்கம் பாதுகாத்துட்டு இருக்கு. அதனால தான் அவன் அருவா தூக்குவதற்கு பயப்படுவதே இல்லை. மிக எளிதாக வந்து கோழியை வெட்டின மாதிரி, ஆட்டை வெட்டின மாதிரி பட்டியலின மக்களை வெட்டிட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா இங்கே பட்டியலின மக்கள்லாம் உட்காந்து அதிகாரத்தை பேசிகிட்டு இருக்கோம்ல, இவன் அமைதியாக இருந்துட்டானா சிந்திச்சிருவான், சிந்திச்சானா ஒன்றுபட்டுருவான், ஒன்றுபட்டானா அதிகாரத்துக்கு வந்துடுவான். அப்போ நம்ம குடும்ப ஆட்சியை இங்கே நடத்த முடியாது அப்படிங்கிறதுக்காக இங்கே திட்டமிட்டு பட்டியலின மக்கள் மீது வன்முறையை திராவிட முன்னேற்ற கழகம் நிகழ்த்தி கொண்டு இருக்கிறது. அது சாதாரண மனுஷங்கள்ல இருந்து பெரிய அரசியல் தலைவர்கள் வர, பட்டியலின மக்களா நீ எவனா வேறாரு, நீ பட்டியலினமா வெட்டி சாகி நம்ம பார்த்துக்கிடலாம் அப்படிங்கிற தெனாவட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இருந்து கொண்டு இருக்கின்றது. இல்லை ஒரு படுகொலை ரெண்டு படுகொலை நடக்கு சாதி வெறியில், சரி ஏற்றுக்கிடலாம். அந்த படுகொலை நடக்கும்போது அது சரியான முறையில் வழக்கு பதிவு செஞ்சு அவங்கள நீதிமன்றம் முன் நிறுத்தி தண்டனை வாங்கி கொடுத்துருந்தா அந்த படுகொலை நடந்திருக்குமா? இல்லை அருவா தூக்குவதற்கு அவர்களுக்கு தைரியம் வந்திருக்குமா? அப்போ அந்த வழக்குகளை கண்டுக்கிறதே கிடையாது. நீங்கள் வந்து அது அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையாக இருந்தாலும் சரி தான், உடுமலைப்பேட்டை சங்கர் படுகொலையாக இருந்தாலும் சரி தான், இன்றைக்கி பல படுகொலைகள் நிகழ்ந்த அந்த சகோதர சகோதரிகள் இவங்க எல்லாருக்குமே இது பொருந்தும். இந்த வழக்குகளை இந்த திராவிட முன்னேற்ற கழகம் கண்டுக்கிடவே செய்யாது. அரசு சார்பில் அவங்களுக்கு பிரதிநிதியாக இருக்கக்கூடிய வழக்கறிஞர் மௌனம் தான் காப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு மேலே இடத்துலேருந்து வரும் உத்தரவு. அவங்க சரியான முறையில் வாதாடி நீதி நியாயங்கள் பெற்றுத்தரவே மாட்டாங்க. ஏன்னா பாதிக்கப்படுறதும் ஒன்றும் இல்லாதவன் தான். இந்த அதிகாரத்தை எதிர்த்து என்ன செய்ய முடியும், அவங்க என்ன சொல்கிறாங்களோ கேட்டுக்கிடும் அப்படிங்கிற மனநிலைக்கு வந்துடுவாங்க. அப்போ இங்கே மக்கள் வந்து விழிப்புணர்வற்று இருக்கிறாங்க. அதை வந்து இந்த ஆட்சியாளர்கள் வந்து சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. உள்ளபடியே இங்கே பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய சமத்துவத்தை விரும்பக்கூடிய, சகோதரத்துவத்தை விரும்பக்கூடிய இளைஞர்கள் ஒரு முடிவுக்கு வரணும்.